அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். ஏண்டி பேச்சு தாயி, கையில் ஏதாவது இருக்கா? தொடப்பம் இருக்குது, வேணுமா? ஆ, எப்போ பார்த்தாலும் இவ தொடப்பத்தை பற்றியே பேசுகிறாள் ஐயா. ஆமாம், சாப்பிட என்ன இருக்குது? சம்பாரிச்சிட்டு வந்தா எல்லாமே இருக்கும். பதிலுக்கு பதில் பிரேக் போடுறாள் ஐயா. ஆ? தாலி அடவு வச்ச காசில் 2 நாள் சரக்கு அடிச்சாச்சு. இன்னைக்கு கையில் சுத்தமாக காசு இல்லையே. சரி, கடை பக்கம் போவோம். தெரிஞ்ச யாராச்சும் வராமலா போயிடுவாங்க. ஆமாம், எங்கேயா கிளம்பிட்ட? ஏண்டி போகையிலேயே எங்கே போகிறேன்னு கேட்குறியே, உருப்படுமா என்ன? வெட்டியாக சுற்றுவ, இல்லை எவங்கிட்டையாவது கட்டிங்க்கு கெஞ்சிக்கிட்டு நிற்ப. இதுக்கு வீராப்பு வேற. இதுக்கு மேலே வீட்டில் இருந்தால் நம்ம மரியாதை கொஞ்சம் கொஞ்சமாக போயிடும். கிளம்பிடுவோம்.
1 hour later.
ஒரு கட்டிங்க்கு கூட கையில் காசு இல்லையேயா. தெரிஞ்ச மூஞ்சி ஏதாவது தென்படுதான்னு பார்ப்போம். ஆஹா, ஒரு முகத்தை கூட காணமையா. சங்கத்தோட கொள்கையை மீறி நாம் நடக்கிறப்பெல்லாம் இப்படி கையில் காசு இல்லாமல் போயிடுது ஐயா. வழக்கமாக இந்த நேரத்துக்கு யாராச்சும் வருவாங்களே, என்னாச்சு இன்னைக்கு யாரையுமே காணோம். வெளியே போய் நின்று யாராச்சும் வராங்களான்னு பார்ப்போம்.
A few moments later.
ஆஹா, கடையவே சாத்திடுவாங்க போல இருக்குது ஐயா. ஒரு தெரிஞ்சவனை கூட காணோம். ஆ, ஒருத்தன் நம்ம கிட்ட வர்றான். வரட்டும் வரட்டும். என்னப்பா கட்டிங்க? ஆமாம் ஆமாம். சரி, காசை எடு. என்னது காசா? நீ தானே கட்டிங்கன்னு சொன்ன? ஏயா, நீ சும்மா நின்னவன்ட்ட வந்து கட்டிங்கன்னு கேட்ட, நானும் ஆமான்னு சொன்னேன். இதில் என்னையா குத்தம்? சரியான சாவு கிராக்கியாக இருப்பான் போல இருக்கு. சரி, இன்னைக்கு அவ்வளோதான் போல இருக்கு. சங்கத்துக்காவது திரும்பி போவோம். ஆ, என்னது 500 ரூபா நோட்டு கீழே கிடக்குது. எவனாச்சும் நூலை கட்டி விட்டு வேடிக்கை காட்டுறானா? சுற்றி முற்றி பார்க்கலாம். ஆஹா, யாருமே இல்லையே ஐயா. கொஞ்சம் முன்னாடி தான் கட்டிங்க்கு காசு இல்லையேன்னு புலம்பணும். இங்கே என்னடானா ஆஃப் அடிக்கிற அளவுக்கு 500 ரூபாயை யாரோ அனாமத்தாக போட்டு போயிருக்காங்களே ஐயா. அமைக்கிட வேண்டியது தான். அப்பாடா, நோட்டை எடுத்துட்டு ஓரமாக வந்தாச்சு. ஒருவேளை செல்லாத நோட்டாக இருக்குமோ, இல்லை பாதி நோட்டாக இருக்குமோ? அப்பனே முருகா ஞான பண்டிதா, முழு நோட்டாக இருக்கணும். பிரித்து பார்ப்போம். ஆஹா, முழு நோட்டு யார் பெத்த பிள்ளையோ நமக்காக இங்கே போட்டுட்டு போயிருக்கு. ம், ச்சே, இந்த 500 ரூபாயை தொலைச்சவன் ஒரு 5000 ரூபாயை தொலைச்சிருக்க கூடாது. மாதம் முழுக்க வந்து வந்து குடிச்சிட்டு போயிருக்கலாமே. சரி, நமக்கு கொடுத்து வச்சது அவ்வளவுதான். கையில் 500 ரூவா வந்ததும் ஒரு புது தெம்பே வந்துருச்சு ஐயா. ஒரு ஆஃப் அடித்தா அதுக்கு மேலே தெம்பு வந்துடும். ஆமாம், மொதல் கடைக்குள்ள போவோம்.
Later.
ஆஹா, நாம் வெளியில் போன கேப்பில் நமக்கு தெரிஞ்ச பேர் ரெண்டு பேர் உட்காந்து சரக்கு அடிச்சுக்கிட்டு இருக்கானுங்களே ஐயா. ஏண்டா எப்படா உள்ளே வந்தீங்க? இப்போ தானே வந்தோம். என்னடா குவாட்டரை வாங்கி ஆளுக்கு ஒரு கட்டிங் அடிக்கிறீங்க? ஆ, எறும்பு கடிச்ச மாதிரி கூட இருக்காதே. அண்ணன் எவ்வளோ அடிக்க போகிறேன் தெரியுமா? ஆஃப் வாங்கி அடிக்க போகிறேன். ஆஹா, கட்டிங் அடிக்கிறவங்கிட்டெல்லாம் நின்று பேசக்கூடாது. போய் நம்ம வேலையை பார்ப்போம். அப்பாடா, தனி சேரில் உட்காந்தாச்சு. எப்பா சப்ளையரு, இங்கே வா. வந்துட்டேன் சார். என்ன சாப்பிட்றீங்க? நீ ஒரு ஆஃப் எடுத்துட்டு வா போ. சைடிஸ் என்னென்ன கொண்டு வரட்டும்? டேய், போய் முதல்ல ஆஃப் கொண்டு வா. அந்த கேப்பில் என்ன வாங்கலான்னு நான் முடிவு பண்ணுறேன். எல்லாத்தையும் ஒன்றா சொல்லுவாங்களா? போ. பக்காவா ஒரு சைடிஸ் ஆர்டர் பண்ணுவோம். என்ன ஆர்டர் பண்ணுறது? கையில் தான் காசு இருக்குது. பக்காவா ஒரு பெப்பர் சிக்கன் ஆர்டர் பண்ணுவோம்.
A few moments later.
அப்பாடா, சரக்கு வந்துருச்சு. இங்கே பாரியா, நல்ல பீஸா போட்டு பெப்பர் தூக்கலாக போட்டு ஒரு பெப்பர் சிக்கன் கொண்டு வா போ. சீக்கிரம் எடுத்துட்டு வா.
Later.
அப்பாடா, இன்னைக்கு பெப்பர் சிக்கனை வச்சு முழுசாக ஒரு ஆப் அடிச்சுட்டு கிளம்ப வேண்டியது தான். என்னது, எதுப்புறம் வந்து ஒரு ஆள் உக்காடுறான். ஆளே பார்க்கறதுக்கு ஒரு மாதிரியாக இருக்கான ஐயா. நம்மளையே குறு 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 குருன்னு பார்க்குறான். ஒருவேளை கட்டிங்க்கு காசு எதுவும் கேட்பானோ? ஆளை பார்த்தா அப்படி தான் தெரியுது. நமக்கு ஏன் வம்பு, அமைதியாக இருந்துட வேண்டியது தான். அம்மா, யோ ஏயா திடீர்னு அடிக்கிற? ப்ஷு, எப்பா யோ, கேட்டுக்கிட்டே இருக்கேன், அடிச்சுக்கிட்டே இருக்க. இன்னும் நான் சரக்கு அடிக்கல. நான் அடிச்சதுக்கப்புறம் என் மேலே கை வச்சு பாரு. என்னது எந்திரிச்சு வர்றான்? ஆஹா, சட்டப்பட்டனெல்லாம் கழட்டி விட்றானே. பிரதர், இப்போ என்ன பேசிட்டேன்னு எந்திரிச்சு வந்து உடம்பெல்லாம் இப்படி முறுக்கி காட்டுறீங்க? உடம்ப உள்ள வைங்க. சரக்கடிக்கிற இடத்துல எதுக்காக சண்டைக்கு ஆயத்தமாகறீங்க? ஆ? என்னது எதுவுமே பேச மாட்டேங்கிறான். ஆஹா, சரக்கையே பார்க்குறான். ஆஹா, நம்மளை அடித்தவன் நம்ம ஆஃபையும் எடுத்து அடிச்சிருவானோ? வெளியில தான் அப்பப்போ ஒரு கிறுக்கன்ட்ட மாற்றமுன்னா இங்கேயும் மாட்டிக்கிட்டேன் ஐயா.
பெப்பர் சிக்கன் வேற வர லேட் ஆகுது ஐயா. ப்ஷு, அம்மா ஏங்க எதுக்குங்க நினச்சி நினச்சி அடிக்கிறீங்க? நினச்சேன் அடித்தேன். ஆமாம், அப்படி என்னத்தை நினச்சிங்க? ஏதாவது கட்டிங் கிட்டிங் வேணுமா? ப்ஷு, அம்மா எப்பா ஆஃப் அடிக்கிறதுக்குள்ளே நம்மளை அடித்து ஆஃப் பண்ணிடுவான் போல இருக்குது ஐயா. யோ, ஏதாவது தேவைன்னா கேளியா. எதுக்கியா வந்ததுலேருந்து விட்டு பொழந்து கட்டுற? ஆ? 500 ரூபா கீழே கிடந்து எடுத்து இல்லை? ஆஹா, எடுத்த நீ அதை யார் பண்ணணும்னு கேட்டியா? நம்ம பணம் எடுத்ததை பார்த்துருக்காயா, நாம தான் இவனை பார்க்காம வந்துட்டோம். ஆமாம் எடுத்தேன், இப்போ அதுக்கு என்ன? அதில் தான் ஆஃப் வாங்கி வச்சுட்டு பெப்பர் சிக்கன் ஆர்டர் பண்ணியிருக்கேன். பணத்தை கண்டெடுத்தா அமுக்கத்தான் பார்ப்பாங்க, யாரோடதுன்னு ஆராய்ச்சியெல்லாம் பண்ண மாட்டாங்க. போதுமா? ப்ஷு, அம்மா யோ, உன் வீட்டு பணத்தை எடுத்த மாதிரி பொசுக்கு பொசுக்குன்னு அடிக்கிற. பணத்தை தொலைச்சதே நான் தான்டா. ஆஹா, அதனால தான் வந்து உக்காந்ததுலேருந்து என்ன ஏதுன்னு கேட்காம நம்மளை பொழந்து கட்டுறான் ஐயா. என்னடா சைலண்ட் ஆயிட்ட? இவன்கிட்ட நாம் என்னத்தையா பேசுறது? 500 ரூபா தொலைச்சதுக்கே இப்படி ஜின்னு கட்டுறானே. நாம் நினச்ச மாதிரி இவன் 5000-த்தை தொலைச்சிருந்தா நம்மளை சிரிச்ச மேனிக்கு படுக்க வச்சு பாடையே கட்டியிருப்பான் ஐயா. ஆமாம், நீ யாரு, எந்த ஏரியா? ஆஹா, ஏரியாலாம் கேட்குறானே, ஒருவேளை தேடி வந்து அடிப்பானோ? உண்மையை சொன்ன ஒருவேளை அதுக்கும் அடிப்பானோ? சொல்லுடா, நீ யாரு? நான் நாக்கு மூக்கு குடிகார சங்கத்தோட தலைவர். ப்ஷு, ப்ஷு. ஒரு தலைவன் செய்கிற காரியமாடா இது? ஆ? குடிக்கிறவங்களோட கஷ்டம் உனக்கு புரியாதா? 500 ரூபாயை சத்தம் இல்லாமல் அமுக்கிட்டு வந்து இங்கே ஆஃப் அடிக்கிறியா? ஆஹா, வழக்கம் போல் குவாட்டரே அடிச்சிருக்கலாம். ஆஃப் சொன்னது எவ்வளோ பெரிய தப்பாக போச்சு. உன்னை பார்த்தா தலைவன் மாதிரி தெரியலையே. நம்புங்க, அம்மா சத்தியமா நான் தான் தலைவன். ஏண்டா அடுத்தவன் காசில் உனக்கு ஆஃபும் பெப்பர் சிக்கனும் கேட்குதா? இங்கே பாருங்க பிரதர், நீங்கள் இப்படி கண்டுபிடிச்சி தேடி வருவீங்கன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. அதனால தான் ஆர்டர் பண்ணிட்டேன். நீ பணம் எடுத்தது கூட உன்னை மன்னிச்சிருவேன்டா. அப்பா அது போதுங்க. வாங்கின ஆஃபில் ஆளுக்கு ஒரு குவார்டர் அடிச்சுக்கலாம். ம் ப்ஷு, ப்ஷு. ஏங்க மன்னிச்சதுக்கப்புறம் எதுக்குங்க திருப்பியும் அடிக்கிறீங்க? ஆனால் எடுத்ததுக்கப்புறம் ஒரு டைலாக் விட்டியே, ஞாபகம் இருக்கா? என்ன டைலாக்கு? எனக்கு மறந்து போச்சே. ப்ஷு, அப்பா ஆ ஞாபகம் வந்துருச்சு, ஞாபகம் வந்துருச்சு. இந்த 500 ரூபாயை தொலைச்சவன் ஒரு 5000 ரூபாயை தொலைச்சிருந்தா ஒரு மாதத்துக்கு அப்பப்போ வந்து வந்து குடிச்சிட்டு போயிருக்கலாமேன்னு சொன்னேன். ஏண்டா 500 ரூபா தொலைச்சதுக்கே நான் 1000 ரூபாய்க்கு குடிச்சிட்டு உக்காந்துருக்கேன், உனக்கு 5000 ரூபா தொலைக்கணுமா?
எப்பா என்ன அடி அடிக்கிறான் ஐயா. ஏண்டா நானே ராவாக அடிச்சிட்டு இருக்கேன், உனக்கு பெப்பர் சிக்கன் கேட்குதா? Sir pepper chicken ready. ஆஹா, நேரங்காலம் தெரியாமல் பெப்பர் சிக்கனை கொண்டு வரான் ஐயா. பெப்பர் சிக்கனையே பார்க்குறானே ஐயா, ஒருவேளை தட்டி விட்டுருவானோ? ஹலோ, பெப்பர் சிக்கன் வேணும்னா எடுத்து சாப்பிடுங்க, நான் எதுவும் நினைக்க மாட்டேன். ஏண்டா ஏன் காசையே எடுத்து எனக்கே பெப்பர் சிக்கன் கொடுக்குறியா? ஆர்டர் பண்ணி வாங்கியாச்சு, சாப்பிட்டு தானே ஆகணும். வேணும்னா ஒரு கட்டிங் அடிச்சுட்டு அப்புறமா பெப்பர் சிக்கன் சாப்பிடுங்க. மரியாதையாக 2000 ரூபா பணத்தை வச்சுட்டு போ. என்னது 2000 ரூபாயா? ஏய்யா 500க்கு 1500 வட்டியா என்ன? நீ 5000 ரூபாய்க்கு ஆசைப்படையில் நான் 2000 ரூபாய்க்கு ஆசைப்படக்கூடாதா என்ன? நாக்குமுக்க குடிகார சங்க தலைவர் நல்லா இருக்கீங்களா? ஆஹா, நம்ம ஊறுகா பார்ட்டி இவன் எப்படி இங்கே வந்தான்? தீர்ப்பை தள்ளி வச்சுட்டு போனவன் திடுதிப்புன்னு வந்திருக்கான் ஐயா. என்னோட பணத்தை எடுத்த ஆளை நீங்கள் மட்டும் அடையாளம் காட்டலைன்னா தெரியாமலேயே போயிருக்கும். என்னது, இவன் தான் நம்மளை காட்டி கொடுத்துருக்கானா? ஆஹா, மரியாதையா பணத்தை எடு. ஏயா நானே ஓன் காசில் சரக்கும் பெப்பர் சிக்கனும் வாங்கி வச்சுருக்கேன், என்கிட்ட வந்து காசு கேட்குற? காசு இல்லைன்னா பேண்ட்டு சட்டையை கழட்டிக்குங்க. யோ யோ யோ, ஏயா சும்மா இருக்க மாட்டியா? மரியாதையா பேண்ட்டு சட்டையை நீயே கழட்டி தர்றியா, இல்லை நான் கழட்டிக்கட்டுமா? யோ வேணாயா, சொன்னா கேளியா, அசிங்கமாயிடும். உனக்கு அசிங்கமானா எங்களுக்கு என்ன?
கையில் மோதிரம் போட்டிருக்கார் பாருங்க.
சொன்னா கேளுங்க ஐயா. இது வேலைக்கு ஆகாது, நீங்களே கழட்டுங்க. ஹலோ, என்னது இது சிறுபிள்ளைத்தனமாலாம் இருக்கு, சொன்னா கேட்க மாட்டீங்களா? நான் ஜட்டி போடலையா? ப்ஷு. யோ ஏன் இப்போ அடிச்ச? குடிக்கிற உனக்கு ஒரு ஜட்டி கூட வாங்கி போட முடியலையா? அதானே, நீங்கள் பேண்ட்டை விட்டுட்டு சட்டையை மட்டும் கழட்டுங்க. ஆஹா, புது சட்டையை கழட்டிட்டான் ஐயா. இந்த சட்டையை அட்வான்ஸாக வச்சுக்கிறேன், என் பணத்தை உன் சங்கத்தில் வந்து வசூல் பண்ணிக்கிறேன். வர்றேன். ஆஹா, வெறும் உடம்போட நிற்க வச்சுட்டு போயிட்டானே ஐயா. ஏப்பா போட்டு கொடுத்ததும் இல்லாமல் எதுக்குப்பா இப்படி ஒரு தீர்ப்பை சொன்ன? தீர்ப்பு ஒன்றும் நான் சும்மா சொல்லலை. அதுக்கு பதிலாக இந்த ஆஃபையும் பெப்பர் சிக்கனையும் நான் எடுத்துக்கிறேன். ஆஹா, பணத்தை தொலைச்சவன் சட்டையோடு போயிட்டான், தீர்ப்பு சொன்னவன் சரக்கோடு போயிட்டான். கட்டிங் வாங்கினாலும் ஆஃப் வாங்கினாலும் இவன் தானையா எடுத்துகிட்டு போய் குடிக்கிறான். ஆஹா, சட்டை போச்சே. இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.